மகர லக்கணத்துக்காரங்களுக்கு இன்றைக்கி நம்ம மாரகஸ்தானம் எது, மாரகாதிபதிகள் யார், அந் அவங்களுடைய தசை, அதாவது மாரக தசை என்ன மாதிரி பலன்களை கொடுக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து மகர லக்கணங்கிறது ஒரு சர லக்கணங்கிற வகையை சேர்ந்தது. இங்கே ரெண்டாம் இடம் ஏழாம் இடத்துக்குரிய கிரகங்கள் வந்து மாரகாதிபதிகள் ஆவாங்க. ஆகையினால மகர லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய சனி, அதேமாதிரி ஏழாம் இடத்துக்குரிய சந்திரன் வந்து மாரகத்தை செய்யக்கூடிய அளவுக்கு, அதாவது மரணமோ மரணத்துக்கு சமமான துன்பங்களையோ செய்யக்கூடிய அளவுக்கு பலம் பொருந்தின ஒரு கிரகங்கள். பொதுவாக வந்து சனி தசையோ இல்லை சந்திர தசையோ இவங்களுக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகள் சிக்கல்களை கொடுக்கலாம். ஆனால் பொதுவாக தனுசு லக்கணத்துக்காரங்களுக்கு சனி சந்திரன் ரெண்டு பேருமே நெருங்கின சேர்க்கையோ இல்லை நெருங்கின பார்வையோ வந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்து தசையை நடத்தக்கூடாது. அதே மாதிரி சனியும் சந்திரனும் எந்த ஒரு தீய ஸ்தானங்களில் இருந்து திசையை நடத்தக்கூடாது. அதே மாதிரி சனியும் சந்திரனும் மற்ற தீய கிரகங்களான ஆறாம் இடத்துக்குரிய புதன், எட்டாம் இடத்துக்குரிய சூரியன், அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துக்குரிய குரு இவங்களோட வந்து நெருங்கின சேர்க்கையோ இல்லை பார்வையோ இருந்து திசையை நடத்தினா பொதுவாக மகர லக்னத்துக்காரங்களுக்கு சனி தசையும் சந்திர தசையும் பலவிதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில நேரங்களில் ஜாதக அமைப்புப்படி அவங்களுக்கு மரணத்தை தரக்கூடிய யோகத்தை இந்த கிரகங்கள் கொண்டு வந்துடலாம். நன்றி, வணக்கம்.